வணக்கம் மக்களே, நம்ம அட்டப்பாடியில் ஒரு அழகான ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிமெண்ட் ரோடு ஃபேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இரநூறு அடி இருக்குதுங்க. மாமரம், பலாமரம், தென்னை மரம், ரப்பர் மரம், ஈட்டி மரம், தேக்கு மரம், இஞ்சி, மஞ்சள் இப்படி எல்லாமே போட்டிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாழை பாருங்கள், மோரிஸ் போட்டிருக்காங்க, அப்படி இருக்குதுங்க. ஜாதிக்காய் இருக்குது, கிராம்பு இருக்குது, கறிப்பலா இருக்குது, இப்படி எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்லேருந்து அறுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு சே ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா மட்டும்தான். தனி வெல் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஒருபோதும் ப்ராப்ளமே இல்லைங்க. க்ரீனான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. க்ரீன்ஃபுல்லான லொக்கேஷனில் லேண்டு வாங்க நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் அட்டப்பாடியில் நம்மக்கிட்ட நிறைய லேண்ட் இருக்குது. ஊட்டி, கோத்தகிரி, வாகமன் இப்படி எல்லா லொக்கேஷனிலும் இருக்குது மக்களே. இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.